ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் வசனம் அயோத்யா காண்டம் பத்தொன்பதாம் சர்க்கம். கைகேயியின் சொற்படி காட்டிற்குச் செல்ல ராமர் சம்மதித்தல். இவ்விதமாக மரணத்துக்கொப்பான கடும் சொற்களை கைகேயி சொல்லக் கேட்டு பகை வெல்லும் வலி படைத்த ராமர் சற்றும் வருத்தமடையாது அவளை பார்த்து, பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடக்கட்டும். நான் எனது தந்தையார் உமக்கு வாக்கு கொடுத்தபடி தலைமுடியை ஜடையாக திரித்து கொண்டும் மான் தோல் உடுத்தி கொண்டும் வசிக்க இவ்விடத்தை விட்டு காட்டிற்கு போகின்றேன். ஆனால் இது மாத்திரம் எனக்கு தெரிய வேண்டும். பிறரால் வெல்ல அரியராயும் பகைவரை வேருடன் களைபவராயும் இருக்கும் அரசர் எப்பொழுதும் போல ஏன் என்னிடம் மகிழ்ந்திருக்கவில்லை? நீர் எளிமையடைய வேண்டாம். உமது முன்பாக நான் அவசியம் காட்டிற்குச் சென்று ஜடை தரித்து மரவுரி உடுத்து வசிக்கின்றேன். நீர் மகிழ்ச்சி அடையும். எனக்கு நன்மை செய்பவராயும் பிதாவாயும் நன்று அறிந்தவராயும் குருவாயும் அரசராயும் இருக்கும் இவரால் விருப்பத்தோடு ஏவப்படின் நான் எதைத்தான் அச்சமின்றி செய்ய மாட்டேன். இது ஒன்றுதான் என் மனத்தை மிகவும் வருத்துகின்றது. என்னிடத்தில் நேராக என் தந்தையார் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்க வேண்டும் என்று ஏன் சொல்லக்கூடாது? நானே சீதையையும் ராஜ்யத்தையும் விருப்பத்திற்கு இடனான உயிரையும் பொருளையும் ஒருவருடைய ஏவலும் இல்லாமல் மனமுவந்து எனது சகோதரர்களுக்கு கொடுத்து விடுவேன். உமது வாக்கை காக்கும்படி உம்முடைய வேண்டுகோளை நிறைவேற்றி வைக்கும் பொருட்டு என்னை ஏவினால் பரதனுக்கு நான் கொடுப்பதை பற்றி கேட்க வேண்டுமோ? ஆகையால் நீர் இனி அரசரை தேற்றி வைப்பீராக. எதற்காக அவர் தலை குனிந்து தரையில் தாரை தாரையாக கண்ணீர் வடிக்க வேண்டும்? தூதர்கள் அரசருடைய கட்டளையால் இப்பொழுதே அதிவேகமாக செல்லும் குதிரைகளில் மேலேறி மாமன் வீட்டிலிருந்து பரதனை அழைத்து வரச் செல்லட்டும். இக்கணமே நானும் ஆலோசியாமல் இங்கிருந்து தண்டகாரண்யத்தில் எனது தந்தையார் ஆக்ஞைப்படி பதினான்கு வருஷ காலம் வசிக்கச் செல்கிறேன் என்றார்.
இதை கேட்டு கைகேயி ராமர் காட்டிற்கு போய்விடுவார் என்ற நம்பிக்கையால் களிப்படைந்து அவரை விரைவில் போகும்படி சொல்லலுற்றாள். ராம, ஆகட்டும், பரதனை மாமன் வீட்டிலிருந்து விரைவில் அழைத்து வர வெகு வேகமுள்ள குதிரைகளின் மேல் இக்கணமே தூதர்கள் போகின்றார்கள். நீயும் இவ்வளவு ஆவலுடன் இருப்பதால் தாமதிக்காமல் சீக்கிரம் காட்டிற்கு போ. அரசர் வெட்கத்தினால் உன்னிடம் பேசுவதற்கு மனம் எழாமல் இருக்கின்றார். இதற்கு வேறு காரணம் சிறிதுமில்லை. ஆகையால் இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். நீ இந்த நகரை விட்டு காட்டிற்கு போகின்ற வரையில் உனது தந்தையார் ஸ்நானம் செய்ய மாட்டார், போஜனமும் செய்யார் என்று இவ்வாறு சொன்ன கைகேயின் அசத்தியமான வார்த்தையை கேட்டு தசரதர் எனக்கு என்ன கஷ்டம் என்று சொல்லி பெருமூச்செறிந்து பரிதபித்து மூர்ச்சையடைந்து பொன்னால் அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் விழுந்தார். ராமர் அவரை உடனே எடுத்து இருத்தி உயர்ந்த குதிரையை சம்மட்டியால் அடித்தால் அது ஓடுதற்கு எவ்வளவு விரையுமோ அதுபோல் கைகேயினது சொல்லென்ற சம்மட்டியால் காட்டிற்கு செல்ல விரைந்து அவள் சொல்லியும் கடினமாயும் அப்பிரியமாயும் ஆனதாக உள்ள சொற்களால் சற்றேனும் மனம் வருத்தமடையாது அவளை பார்த்து, அம்மா, என்னை பொருளாசை கொண்டு உலகத்தில் வாழ்வதற்கு எண்ணம் கொண்டவனாக நீர் நினைக்க வேண்டாம். தர்மம் என்பதையே எப்பொழுதும் கைப்பற்றி இருக்கின்ற என்னை ரிஷி கொப்பானவன் என்று எண்ணுவீர். எனது தந்தைக்கு மகிழ்ச்சியை விளைவிக்க பிராணனை கொடுக்க வேண்டுமென்றாலும் அவ்வண்ணமே செய்ய தயாராக இருக்கிறேன். இவ்வுலகத்தில் ஒருவனுக்கு தந்தையாரிடத்து பணிந்து பணிவிடை செய்து அவரது சொற்படி நடப்பதிலேனும் உயர்ந்த தர்மம் வேறொன்றும் உள்ளதோ? இல்லை. நான் அவர் சொல்லாமலிருந்தாலும் உமது சொற்படி ஜனங்களற்ற காட்டில் பதினான்கு வருஷ காலம் வசிப்பேன். அம்மா கைகேயி, என்னை அடிமை போல் ஏவ உமக்கு அதிகாரம் இருந்தும் பரதனுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று அரசரிடத்தில் கூறினீர். ஆதலால் என்னிடத்தில் நீர் பண்பு உள்ளதாக கருதவில்லை போலும். நான் எனது தாயாராகிய கௌசலையிடம் விடைபெற்று சீதைக்கு நல்வார்த்தை சொல்லிவிட்டு இப்பொழுதே தண்டகாரண்யத்திற்கு போகிறேன்.
விரைவில் பரதன் ராஜ்யத்தை அடைந்து பிதாவிற்கு பணிவிடைகளை சரியாய் நடத்தி வரும்படி நீர் செய்வீர். இதுதான் என்றும் அழியாத தர்மம் என்றார். இவ்வாறு ராமர் சொன்னதைக் கேட்டு தசரதர் சிறிதும் பொறுக்கக்கூடாத துக்கத்தினால் வாய்விட்டு பேச நா எழாமல் உரத்த சத்தத்துடன் அழுதார். மிக்க ஒளியையுடைய ராமர் மனம் மயங்கிய தசரதரையும் நீதியற்ற கைகேயையும் வலம் வந்து நமஸ்காரம் செய்து அவ்வந்தப்புறத்தை விட்டு வாயிலில் வந்தவுடன் தமது சிநேகிதர்களைக் கண்டார். சுமித்ரைக்கு ஆனந்தத்தை வளர்ப்பவரான லக்ஷ்மணர் வெகு சினம் கொண்டவராய் நீர் ஒழுகும் கண்களுடன் அவ்ராமபிரான் பின்னே நடந்து போனார். ராமர் அபிஷேகத்திற்குரிய பொருட்களெல்லாம் நிறைந்திருந்த மண்டபத்தை வலம் வந்து அதில் கண் வைக்காமல் பரதனுடைய பட்டாபிஷேகத்தை பிரார்த்தித்தவராய் மெல்ல நடந்தார். உலகத்தில் உள்ள ஜனங்கள் எல்லாருக்கும் குளிர்ந்தவராயிருக்கும் ராமருக்கு உண்டான ராஜ்ய நஷ்டமானது சந்திரனுடைய ஒளியை இரவு குறைக்காதது போல் அவர் முகத்தில் விளங்கிய ராஜலக்ஷ்மியின் அழகை குறைக்கவில்லை. ராஜ்யத்தை விட்டு காட்டிற்கு போய்விடுவதால் அவருடைய மனத்தில் யாதொரு விகாரமும் துறவிக்கு எவ்வாறு தோன்றாதோ அதுபோல் தோன்றவில்லை. தம் மனத்தில் இருக்கும் வருத்தத்தை ஒருவாற்றானும் வெளியில் காட்டாத ராமர் சுபமான குடை, அலங்கரிக்கப்பெற்ற சாமரை இவைகளை அகற்றி தேர், தம்முடன் வந்த அன்பர்கள், நகரத்தார் மற்றும் உள்ள சாதாரண ஜனங்கள் இவர்களையெல்லாம் அனுப்பிவிட்டு கேட்பதற்கு வருத்தத்தை உண்டாக்கும் சங்கதியை தமது தாயாருக்கு தெரியப்படுத்த அவள் மாளிகைக்கு போனார். நான்கு பக்கங்களிலும் இருந்த செல்வவான்களான ஜனங்களுள் ஒருவராவது சத்தியவாதியும் காந்தியும் உடையவராயிருக்கும் ராமரது முகத்தில் ஒரு விதமான விகாரத்தையும் அறியவில்லை. சரத்கால சந்திரன் இயற்கையான காந்தியை விடாதவாறு இருப்பது போல் தமது இயற்கையான மகிழ்ச்சியை ராமர் ஒரு சமயத்திலும் இழக்கவே இல்லை.
இயல்பாகவே தைரியமுள்ள ராமர் தமது மதுர வாக்கியத்தினால் ஒவ்வொருவரிடமும் மரியாதையாக பேசிக்கொண்டே தனது தாயாரின் சமீபத்தில் புகுந்தார். ஒவ்வொரு குணத்திலும் அவருக்கு ஒப்பானவரும் மகா வீரருமான லக்ஷ்மணரும் தனது துக்கத்தை அடக்கிக் கொண்டு அவர் பின்னே நடந்து சென்றார். ராமர் புகுந்து அங்கிருந்த ஆனந்தத்துடன் கூடிய ஜனங்களையும் தமக்கு வந்திருக்கும் துன்பத்தையும் ஆலோசித்து தமது நண்பர்கள் துக்கப்பட்டு பிராணனை விட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தால் ஒரு விதமான விகாரத்தையும் அடையாதிருந்தார். இத்துடன் பத்தொன்பதாம் சர்க்கம் நிறைவு பெற்றது. ஸ்ரீராம ராம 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 ராம.